வணக்கம் சார். உங்கள் பேர் சார்?
என்னோடய பேர் வந்து ரெங்கநாதன்.
ஆ.
இது வந்து பாரம்பரிய கலையான சிலம்பாட்டம் வந்து நான் எடுத்துகிட்ருக்கிறேன்.
சரிங்க சார்.
இதுக்கு இன்னொரு பேர் வந்து வஸ்தா விளையாட்டுன்னு சொல்லுவாங்க, குச்சி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
நான் வந்து எங்கள் தாத்தாட்ட வந்து கற்றுக்கிட்டேன் சின்ன வயசில், ரெண்டாயிரத்தி ஆறில் கற்றுக்கிட்டேன்.
சரி. ஆ சரிங்க சார்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு வரப்போகுது, இருபது வருஷம் ஆகுது நான் சிலம்பத்தில் உள்ள வந்து.
ம் ம்
கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலு வருஷமாக இங்கே வந்து திருப்பஞ்சலி எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து இந்த ஊர் வந்து திருப்ப திருச்சி திருப்பஞ்சலி.
திருப்பைஞ்சீலி, திருச்சி. ஆ ஆ சரிங்க சார்.
இதுக்கு முன்னாடி நான் மொதல் மொதல் ஆரம்பித்தது இதுக்கு பக்கத்தில் சுற்றுவட்டத்தில் ரெண்டு கிலோமீட்டரில் ஈச்சம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது.
ஈச்சம்பட்டியில். ஆ ஈச்சம்பட்டி.
ஈச்சம்பட்டியில் தான் நான் மொதல் முதல்ல ஆரம்பித்தேன்.
ஆ ஓகே ஓகே. ஆ
என்னோடய ஆசான் வந்து என்னோடய தாத்தா தான். ஃபஸ்ட் முதல் முதல் முதல்ல எங்கள் தாத்தாட்ட கற்றுக்கிட்டேன்.
தாத்தா, உங்கள் தாத்தா தான். ஓகே.
அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் திருவெறும்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது.
திருவெறும்பூர். ஆமாம். ஆ
ஆமாம், அங்கே வந்து பிஹெச்எல்னு பொதுப்பணித்துறையில் ஒருத்தர் ஒரு மாஸ்டர் வேலை செய்கிறாரு. அங்கே அவர் தான் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தாரு.
சரிங்க.
அவரோட பேர் வந்து தியாகு. அவர் மயிலாடுதுறை, இங்கே வந்து திருச்சியில் தங்கியிருக்காரு.
ஆ ஆ
அவர்கிட்ட போய் நான் மற்ற பாடத்தெல்லாம் கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்ட பாடம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, வேல் கொம்பு, சுருள்வாள், மான் கொம்பு, அப்புறம் இந்த அலங்கார சிலம்பம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் சரிங்க.
அந்த மாதிரி அலங்கார சிலம்பம், தீ தீச்சிலம்பம், அப்புறம் ஜம்ப் ரோப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த மாதிரி ஜம்ப் ரோப்புனா இந்த ஸ்லிப்பிங் இப்போ விளாட்றீங்களா, அந்த மாதிரி உடற்பயிற்சி, அப்புறம் யோகா, இந்த மாதிரி கலையெல்லாம் நான் வந்து கற்றுக்கிட்டு வந்து பாரம்பரிய முறைப்படி நான் அங்கே சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன்.
ஆமாம், ஸ்கிப்பிங் மாதிரி. ஆ ஆ Okay okay.
எல்லோரும் ஒரு ஏனோதானோன்னு கற்றுக்கலாமா, பாரம்பரியம் எனக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன்.
ஓ,
என்னோடய அப்பா அகாடமி பேர் வந்து ஆலிவேந்தன் சிலம்ப கலைக்கூடம்.
அது பேர் என்ன?
ஆலிவேந்தன் சிலம்பம் மற்றும் தற்காப்பு கலைக்கூடம்.
ஆலிவேந்தன் சிலம்பம் மற்றும் தற்காப்பு கலை.
ஆ தற்காப்பு கலைக்கூடம் அப்படின்னு பேர் திருப்பஞ்சலில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
இங்கே திருப்பஞ்சியில் வச்சு நடத்துகிறீங்களா? சூப்பர், வெரி குட். ஆ ஆ சரி சரி.
இது வந்து தற்காப்பு கலையில் வந்து குத்து வரிசைன்னு ஒரு பாடம் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆ குத்து வரிசையா?
அதாவது குத்து வரிசை.
ஆ
குத்து வரிசையில் என்னன்னா, இப்போ வந்து சீனாவில் பார்த்தீங்கன்னா குங்ஃபூ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது இங்கேருந்து போன கலை தான்.
ஆ ஆமாம். ஆ
நம்ம இங்கேருந்து போனதை அவங்க வேறு மாதிரி அங்கே செஞ்சிட்ருக்காங்க.
ஓ
இதுலேருந்து போனது தான் கராத்தே, இந்த இதெல்லாம் அங்கே போனது. குத்து பெண்களுக்கான தனி கற் தற்காப்பு அப்படின்னு சொல்லி தரேன். இந்த மாதிரி அருவா இந்த வச்சுலாம் சண்டை போடுவாங்க.
ஆ ஆ ஆ
அதாவது ஒரு எங்கேயா இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டா அவங்கள்ட்டேருந்து எப்படி தற் தற்காத்துக்கிறது, ஏதோ ஒரு அவங்க ஆயுதம் வச்சுருக்குறாங்க அப்படின்னா அவங்கள்ட்டேருந்து எப்படி தற்காத்து அப்படிங்கிறத அந்த மாதிரி கலைகள்லாம் எனக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ அதே மாதிரி பாரம்பரிய முறைப்படி பெண்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன்.
ஆ ஆ ஆமாம். ம்
அதனால இந்த சுற்றுவட்டார பகுதியிலேருந்து இங்கே ஆர்வமாக நிறையா இடத்துல நிறையா பிள்ளைங்க வந்துட்டு இருக்காங்க.
ம்
இந்த செங்கிலிப்பட்டி, சீராம்பாளையம், ஈச்சம்பட்டி, திருப்பஞ்சலி, கவுண்டம்பட்டி, வால்மால்பாளையம்,
ஓ ஆ ஆ
செங்கிலிப்பட்டி, இந்த இடத்துலேருந்து வந்துகிட்டு இருக்காங்க நிறையா.
ஆ ஆ
ஒரு எல்லா எல்லா ஊர்லேயுமே சுற்றுவட்டாரம் இது மையப்பகுதினால எல்லாருமே வந்து ஆமாம், மாதம் முந்நூறுரூவா வாங்கிட்டு இருக்கிறேன்.
இதுக்கு எதாவது கட்டணம் வாங்குறீங்களா சார்? ஃபீஸா? மாதம் முந்நூறுரூபா.
மாதம் முந்நூறுரூவா டெய்லி ரெகு ரெகுலராக கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன்.
சரி சரி. இது டைம் என்ன டைமில் நடத்துகிறீங்க?
ஆறு டு எட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ஈவினிங் சா டெய்லி சாயந்தரம்.
டெ டெய்லி எடுத்துகிட்டு இருக்கேன் சார்.
சரி சரி.
அப்புறம் இங்கே பக்கத்தில் ஊரில் திருவிழா அப்படின்னா நான் எங்களை வந்து அழைச்சிருவாங்க, நாங்களும் போய் செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த இந்த பை ஆ ஆ அப்படிங்களா?
ஆமாம்,
சரி சரி. இப்போ இது ஃப்யூச்சரில் இவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது.
இவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது.
ஆ
இந்த சிலம்பாட்டம் ஆடுறதுனால தலை முடி முடியிலேருந்து நகைக்கால் நகம் கால் நகத்து வரைக்கும் ரத்த ஓட்டம் நல்லா சீராக பாயுங்கிறது எங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லி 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 வளர்ப்பார்.
ஆ ஆ சரி சரி. ஆ
இந்த சிலம்பாட்டம் சுற்றுறதுனால அவர் வந்து ஏ இந்த சிலம்பாட்டம் சுற்றுறவங்க எந்த ஒரு தீய பழக்கமே கொண்டா இருக்காது.
இருக்காது. ஆ
இப்போ எனக்கு எந்த ஒரு தீய பழக்கமும் கிடையாது. எங்கள் மாஸ்டருக்கு எதுவுமே கிடையாது, எங்கள் தாத்தாக்கு எதுவுமே கிடையாது.
ஓ ஆ ஆ
அவங்க வந்து என்ன சொன்னாராம், ஃபஸ்ட்டு சின்ன வயசில் வந்து அவர் வந்து நிறையா சிகரெட்டு பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தாராம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் ஒரு மருத்துவர்கிட்ட போய் போனப்போ அந்த மாதிரி சொன்னாங்களாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலை, இந்த மாதிரி ஒரு கலை இருக்குது, அதை கற்றுக்க, நல்லா உனக்கு இதாக இருக்கும்னு சொல்லி அது கையில் என்னைக்கு எடுத்தாரோ, சிலம்பத்தை கையில் எடுத்தாரோ அதுலேருந்து அந்த பழக்கத்தை எல்லாமே விட்டுட்டாரு.
ஆ ஆ
இப்போ சுற்று வட்டார பகுதியில் அவருக்கு அவ்வளோ நல்ல பேர். இப்போ அவர்கிட்ட நாங்கள் வந்து இங்கே வந்து என்கிட்ட இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு ஏழு எட்டு ஊரில் என்னை கேட்டால் எனக்கு தெரியாதவங்க யாருமே கிடையாது.
ஓ ஓ ம் Super super.
எல்லாத்துக்குமே என்ன தெரியும். ஆனால் அவங்கள என்னன்னு எனக்கு தெரியாது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க இந்த மாதிரி அந்த பையனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்து அந்த சிலம்பாட்டம் தான் எனக்கு பேர் வாங்கி.
கண்டிப்பாக. இந்த கலைகள்லாம் அழிஞ்சு போகாமல் தொடர்ந்து இருக்க உங்களை மாதிரி ஆட்களோட உழைப்பு பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். இதை தொடர்ந்து நடத்துங்க சார் நீங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ சார், மீண்டும் உங்கள் பேரை சொல்லுங்கள்.
என்னோடய பேர் வந்து ரங்கநாதன் சார். அப்பா பேர் வந்து பெருமாள்.
ரங்கநாதன். சரி சரி. திருச்சி மாவட்டம் திருப்பைஞ்சீலி, பழையூர், திருப்பைஞ்சீலி பழையூர் இந்த பகுதி.
ம் பழையூர். நான் வந்து பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி பழையூர்லேருந்து வரேன். ஆமாம்.
ஆ ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றி நன்றி.